காலைதோறும் புதியவை. மன்னிப்பதும் மறப்பதும். ஜூலை பத்து. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்கு முப்பத்தி இரண்டு. மொரேவியன் மிஷனரிகள் முதன் முதலாக எஸ்கிமோக்களிடம் நற்செய்தியை அறிவிக்க சென்றபோது மன்னித்தல் என்ற வார்த்தை அவர்களுடைய மொழியில் இல்லை என்பதை அறிந்து ஒரு புதிய வார்த்தையை உருவாக்கினார்களாம். அந்த வார்த்தை இங்யுமெகி யொங்னாய் நெர்மிக் என்பதுதான். ஆனால் உங்களால் ஒருவேளை அதை உச்சரிக்க கூடாமல் இருக்கலாம். அதன் அர்த்தம் மிகவும் அழகானது. இனிமேலும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்பதுதான் அதன் அர்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கொள்ளையடிக்கும் ஜெர்மனியின் நாட்டுப்புற கும்பலில் காட்லெஸ்கி என்ற வாலிபன் ஒருவன் இருந்தான். ஒரு சமயம் ஹெம்மில்மன் என்ற குடும்பத்தில் உள்ள ஒன்பது பேரையும் கொஞ்சமும் ஈவு இரக்கமில்லாமல் சுட்டு வீழ்த்தினான். வில்ஹெம் என்ற தகப்பனார் மட்டும் நான்கு குண்டுகள் பாய்ந்தும் உயிர் தப்பினார். சீக்கிரத்தில் அந்த கொள்ளை கும்பல் பிடிபட்டது. காட்லெஸ்கி விசாரணைக்கு பின் இருபது ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டான். இருபது ஆண்டு தண்டனையின் முடிவில் அவனுக்கு உற்றார் உறவினர்கள் இல்லாததால் அவனை எங்கே அனுப்புவதென்ற பிரச்சனை அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. ஹெம் மில்மன் வில்ஹெம் என்ற கிறிஸ்துவன் இதை கேள்விப்பட்டபோது அதிகாரிகளிடம் சென்று காட்லெஸ்கியை தன் பாதுகாப்பில் எடுத்துக்கொள்ள விரும்பினார். அவனை தன்னுடைய மகனாக வாழ விடுவிக்கும்படி வேண்டினார். தன்னுடைய விண்ணப்பத்தில் கிறிஸ்து எனது பாவங்களுக்காக மரித்து என்னை மன்னித்திருக்க நான் இந்த மனிதனை மன்னிக்க வேண்டாமா என குறிப்பிட்டிருந்தார். எவ்வளவு பெருந்தன்மை, எத்தனை உயர்ந்த பண்பு! நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. நான் வேண்டுமானால் மன்னித்து விடுகிறேன், ஆனால் மறக்க முடியாது என்று யாராவது சொன்னதை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் கூட சொல்லி இருக்கலாம். நம்முடைய தேவன் எந்த பாவத்தையும் மன்னிக்க சுத்திகரிக்க உண்மையுள்ளவர். பவுல் சொல்வதை சற்று யோசித்து பாருங்களேன். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பனிரெண்டு இருபத்தி ஒன்று. நாம் தீமையினால் வெல்லப்படுகிறோமா, நன்மையினால் வெல்லப்படுகிறோமா? சிந்தியுங்கள், ஜெபியுங்கள். ஜபம். பிதாவே, கிறிஸ்துவுக்குள் தேவன் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்க கிருபை அருளும். ஆமேன்.